Hello friends, welcome back to Pranesh Real Estate. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் ஒரு 2 ஏக்கர் 88 சென்ட் சுத்தமான செம்மண் பூமியானது நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அக்ரிலேண்ட் தரவங்களுக்கு வந்து வீடியோ லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். நீங்கள் வீடியோ பார்த்துக்கிறீங்களா, அதான் நான் சொன்ன அந்த இடமானது. இந்த இடமானது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரைக்கு பக்கத்தில் வடமதுரை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா செங்குறிச்சி போகக்கூடிய ரோட்டில் ரைட் சைடு போகக்கூடிய ஒரு குரும்பப்பட்டின்ற ஒரு கிராமத்தில் இந்த இடமானது தார் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் ஒரு 1000 அடி ரோடு ஃப்ரண்டேஜோட கிடச்சிருக்கு. ப்ளஸ் இந்த இடத்துல வந்து 2 போர் இருக்குங்க. பட் ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது. 2 போர் மட்டும் இருக்குது. நீங்கள் வேணால் இந்த இடத்த வாங்கி நீங்கள் ஒரு சர்வீஸ் ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த இடம் சூப்பரான இடம். கரெக்டாக உங்களுக்கு வடமதுரை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த இடமானது லொக்கேட் ஆகிருக்குங்க. இடம் நல்லா பாக்ஸ் ஷேப்லேயே இந்த இடமானது நம்மளுக்கு விற்பனைக்கு வந்துருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணக்கூடிய தென்னந்தோப்பு இருக்க ஒரு ஏரியாவிலையும், கோழி பண்ணை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவிலையும், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டம், வண்டி வாகனம் செல்லக்கூடிய ஒரு ரோடாகவும் இந்த ரோடு நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் பையர்ஸ் வந்து வெளியே இருந்து வர பையர்ஸ் வந்து ஒரு சேஃப்டி பர்பஸோட ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி ஒரு வீடு கட்டி நீங்கள் வீக்கெண்டு இல்லை மந்த்லி எண்டு இந்த மாதிரி ஹாலிடேஸ் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபார்ம் ஹவுஸை பார்த்துட்டு நீங்கள் விசிட் பண்ணி இருந்துட்டு போகிற மாதிரி இந்த இடம் நல்ல இடமா அமைஞ்சிருக்கு. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவிலும் கிரவுண்ட் வாட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 அடியில் கிடைக்கக்கூடிய ஒரு ஏரியாவிலும் இடமான அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 போர் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 3.5 லட்ச ரூபா செலவு பண்ணி 2 போர் போட்டிருக்காங்க. அந்த 2 போர்லையும் பார்த்தீங்கன்னா தண்ணி வேணுன்ற அளவுக்கு இருக்குது. நான் இந்த இடத்துல வந்து அந்த போரில் வந்து ஒரு சின்ன கல்லை தூக்கி போட்டு டெஸ்ட் பண்ணேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 10 அடியிலே தண்ணி வந்து நம்மளுக்கு இருக்குது. நேரடியாக வந்து இடத்த பார்த்துட்டு அந்த போரில் நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு மேலாக இருக்குன்றதை. இந்த 2 ஏக்கர் 88 சென்ட்டுக்கு போதுன்ற அளவுக்கு வந்து தண்ணி வந்து இந்த 2 போர்லேயுமே இருக்குங்க. நீங்கள் தென்னந்தோப்பு தென்னங்கன்று வைக்கணும் சரி, இல்லை மற்றபடி மகாகனி, செம்மரம், சந்தனம் அந்த மாதிரி குமிழ் இப்போலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் அதிகமாக எல்லா ஏரியாவிலும் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பிரிக்க மகாகனி இந்த மாதிரி தான் போடுறாங்க. ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 வருஷத்தில் வந்து நல்ல விலைக்கு போகக்கூடியதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மரம் 1 லட்ச ரூபாய்க்கு மேலேயே போகுன்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரில. அதனால் உங்கள் பசங்களுக்கு இப்போ ஏதாவது சின்ன பசங்களுக்கு நீங்கள் ஒரு இந்த இடத்த வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் மகாகனி இல்லை செம்மரம், ரோஸ் விட்டு இந்த மாதிரி நிறையா வச்சு விட்டிங்கன்னா நீங்கள் என்ன உங்கள் பசங்க வந்து வர காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது அவங்களுக்கு சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே இருக்கும். நம்ம லேண்டோட வேல்யூஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹை ரேஞ்சில் போய்க்கிருக்கு. கிட்டத்தட்ட கொரோனாக்கு முன்னாடி ஒரு 6 லட்சம் 5 லட்சத்துக்கு கிடச்சிருந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் கிடச்சிருந்த இன்றைக்கி லேண்டு பூரா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 35 லட்சம் 40 லட்சம் வரைக்கும் போயிடுச்சு. அதுவும் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தேங்காய் விலை வந்து கிலோ வந்து 90 ரூபா பக்கம் போயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 லட்சம் 70 லட்சம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா பக்கத்துமே. வெறும் 25 லட்சம் 30 லட்சம் இருந்துச்சு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 50 லட்சம் 60 லட்சம் சொல்கிறாங்க. அதனால் இப்போ வந்து மேக்ஸிமம் தோட்ட லேண்டுக்காரங்க பூரா லேண்டு கொடுக்குறதுன்னு நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா அவங்களே வந்து போர் ரெடி பண்ணி சர்வீஸ் ரெடி பண்ணி போகிற தென்னங்கன்று வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ விலை வந்து ஹை ரேஞ்சில் போகிறனால அவங்களே பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று வச்சு விட்டு இருக்கட்டுன்ற மாதிரி மேக்ஸிமம் முதல் வந்து ஒரு 100 தோட்டத்துக்காரங்களில் ஒரு 70 பேர் 80 பேர் கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் 20 பேர் தான் கொடுக்குறாங்க. அதுவும் டாக்குமெண்ட் கிளியரன்ஸ் இருக்கக்கூடிய சொத்துன்னு பார்த்தா எங்கேயுமே கிடைக்கவே மாட்டுது. ஏதோ ஒன்று ரெண்டு தான் வருது. அதை நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணி அங்கே இருக்க பத்திர ஆஃபீஸில் போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியுமா, இல்லைங்க இருக்கான்னு சொல்லி 1975லேருந்து ஆன்லைனில் ஈஸி போட்டு பார்த்தா நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். இந்த இடத்துல ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தா 2 ஏக்கர் 88 சென்ட்டுக்கு. இதுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலையை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து 20 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான். கிட்டத்தட்ட 17 லட்ச ரூபா 18 லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லேண்ட் ஓனர் சொல்ல சொன்ன விலையை நான் சேனலில் சொல்லிட்டேன். நேரடியாக வந்து பாருங்கள், இடம் பாருங்கள். நீங்கள் எங்கே இருக்க வாட்டர் சோர்ஸ் எல்லாம் டெஸ்ட் பண்ணிவிட்டு நேரடியாக லேண்டு ஓனர் லேண்டுக்கு வர சொல்லி டாக்குமெண்ட்டை வச்சு வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு இடம் ஓகேன்னா அடுத்து நீங்கள் டோக்கன் அட்வான்ஸ் 10,000 போட்டு நேரடியாக நீங்கள் கிரயத்துக்கு வந்துடலாம். உங்களுக்கு என்ன சப்போர்ட்னாலும் நான் கூட வந்து பண்ணி கொடுக்குறேன். இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்ற பட்சத்தில், டாக்குமெண்ட் எஃப்எம்டி ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.